கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 34வது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம், நாம் வாழுகின்ற இந்த உலகிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்ற வார்த்தைகள் மற்றும் கட்டளைகளை நாம் கேட்பதோடு நின்று விடாமல் அவருடைய வார்த்தைகள் மற்றும் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம் எல்லாரிடத்திலும் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி தியானித்தோம். இந்த 34வது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்க இருக்கிறோம். நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த 34வது நாளிலும் 40 நாட்களுக்குள்ளாக முழு திருமறையையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் லூக்கா நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் முதல் யோவான் நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரம் வரை. இந்த பகுதியிலே நாம் தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்ற வார்த்தை ஓசன்னா, கர்த்தாவே ரட்சியும். யோவான் நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். இந்த மக்கள் ஏன் இப்படி ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்? ஓசன்னா என்பதற்கு கர்த்தாவே இப்பொழுதே ரட்சியும் என்கின்ற அர்த்தம் உண்டு. இந்த மக்கள் ரோம ஆட்சியாளர்களால் அடிமைத்தனத்திற்குள்ளாக காணப்பட்டார்கள். அவர்களால் பல்வேறு சுரண்டல்களுக்குள்ளாக அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அவர்களால் பல்வேறு விதமான வரிகள் விதிக்கப்பட்டு இவர்களுடைய உழைப்புகள் எல்லாம் சுரண்டப்பட்டது. மேலும் இவர்கள் தங்களுடைய யூத சமய தலைவர்களாலும் சுரண்டப்பட்டார்கள். இவர்கள் வழிபடுவதற்குரிய இடம் கூட இவர்களுக்கு கொடுக்காமல் மறுக்கப்பட்டது. மேலும் பல்வேறு சட்ட திட்டங்களை இவர்களாகவே ஏற்படுத்தி கொண்டு இந்த மக்களை பல்வேறு துன்பத்திற்குள்ளாக்கினார். மேலும் இவர்களை ஏழைகளாக்குவதற்கே இவர்கள் முயன்று கொண்டிருந்தார்கள். இப்படி இரு பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு பல்வேறு துன்பத்திற்குள்ளாக்கப்பட்ட மக்கள் இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததெல்லாம் மேசியா வருவார், தங்களை இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு ரட்சிப்பார், ஒரு விடுதலை வாழ்வை தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு இவர்கள் மேசியாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் போதனைகளையும் பார்த்த மக்கள், கேட்ட மக்கள் எப்படியாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக்க வேண்டும் என்று சொல்லி முற்பட்டார்கள். யோவான் நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாய் இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையின் மேல் ஏறினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தையும் பணியையும் நோக்கத்தையும் திட்டத்தையும் உணராத இந்த மக்கள் எப்படியாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக்கி தங்களுடைய விடுதலைக்காக இவரை செயல்பட வைத்து விட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் திட்டம் தீட்டினார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மக்கள் இன்னும் உணராத நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அவர் விலகி சென்றார். ஆனால் இந்த முறை மக்கள் ஓசன்னா, கர்த்தாவே ரட்சியும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எதிர்கொண்டு வந்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இது தன்னுடைய இறுதி வெற்றி பவனி என்பதை உணர்ந்திருந்தார். ஆனால் இதை அந்த மக்கள் உணரவில்லை. இவர்கள் எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு அரசியல் ராஜாவாக, தாவீதின் ராஜ்யத்தை மீண்டும் இந்த உலகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறுவுவார் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த மக்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையை கேட்டு தங்களுடைய ஆன்மீக வாழ்விலே விடுதலை பெறுவதற்கு இவர்கள் விரும்பவில்லை. இவர்கள் உலக அடிமைத்தனத்திலிருந்து தான் ரட்சியும் என்று சொல்லி இவர்கள் கூக்குரலிட்டார்கள். தங்களுடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லி இவர்கள் விரும்பவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று நாமும் ஓசன்னா என்று பாடுகின்றோம், ஓசன்னா என்று கூறுகின்றோம். கர்த்தாவே ரட்சியும் என்கின்ற அர்த்தத்தை உணர்ந்திருந்தாலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டு ரட்சிப்பவர் என்பதை உணராத நிலையிலே இன்றும் பாவத்திலே உழன்று கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்கள் பலர் உண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆண்டிலாவது நாம் ஓசன்னா என்பதின் அர்த்தத்தை உணர்ந்தவர்களாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே எங்களுடைய பாவத்திலிருந்து, பாவ அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்டு ரட்சியும் என்று சொல்லி நாம் உண்மையான உள்ளத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் கூப்பிடுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு விடுதலை தருவார். நாம் எங்கெங்கெல்லாம் சென்று ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறோமோ அங்கிருக்கின்ற பாவ கட்டுகளிலிருந்து மெய்யாகவே ஆண்டவரே விடுதலை தாரும் என்று சொல்லி நாம் கூப்பிடுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பகுதிகளிலும் மெய்யாகவே பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தருவார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே மெய்யாகவே இந்த உலகிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆன்மீக விடுதலை தருவாராக. ஓசன்னா, கர்த்தாவே ரட்சியும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, எங்களை மீட்கும்படியாக வந்த நல்ல நேசரே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். நாங்கள் உம்மை ஓசன்னா என்று உயர்த்தும் பொழுதெல்லாம் நாங்கள் ஒவ்வொருவரும் மெய்யா எங்களுடைய பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்க வந்த இரட்சகர் என்பதை உணர்ந்து நாங்கள் கூறும் பொழுது ஆண்டவர் எங்களை மீட்டு ரட்சித்து உம்முடைய சீடர்களாய் வாழ்வதற்குரிய கிருபை எங்கள் எல்லாருக்கும் தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.